அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்கா வெள்ளையும் சொல்லிமா தெரியணும்? இப்படி வந்து நம்ம pakistan ஐ பார்த்து கேட்குற மாதிரி தான் pakistan வந்து Asian Champions Trophy Final ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இந்தியாவை எதிர்க்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன ரேஞ்சுக்கு வேணால் இறங்குவோம் அப்படின்னு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் ரீசெண்டாக சைனாவில் Asian Champions Trophy Final வந்து நடந்துச்சு. இந்த ஃபைனலில் யாரெல்லாம் மோதுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா வந்து சைனா கூட மோதி சைனாவை ரொம்ப அழகாக அவங்களோட சொந்த மண்ணிலே வந்து வீழ்த்திட்டோங்க. இது மூலமாக நம்ம இந்தியா வந்து 5வது முறையாக ஏசியன் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து வின் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம இந்தியன் ஹாக்கி பிளேயர்ஸை வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். இது சூப்பரான விஷயம். சைனா கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி நம்ம பிளேயர்ஸ் வின் பண்ணி மாஸ் காட்டிட்டாங்களேன்னு நம்ம இந்தியன் ஹாக்கி டீமை வந்து அவ்வளோ தூரம் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம இந்தியன் ஹாக்கி டீமை எவ்வளோ தூரம் பாராட்டுறோமோ அதே மாதிரி pakistan பிளேயர்ஸையும் பயங்கரமாக வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இந்தியாவும் சைனாவும் ஃபைனல் மேட்ச் வந்து விளையாடும்போது pakistan பிளேயர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு ஃபைனல் மேட்சை வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா பேசாமல் பார்த்துட்டு மட்டும் போக வேண்டியதானே, வெளியே இருந்துக்கிட்டு சைனா தான் ஜெயிக்கணும் சைனா தான் ஜெயிக்கணும்னு சைனாவுக்கு ஆதரவாக கோஷங்களை வந்து போட்டிருக்காங்கங்க. கோஷங்கள் போட்டது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் வந்து சீன கொடியை வச்சு சப்போர்ட் பண்ணுறது, அதுலேயும் ஒரு pakistan பிளேயர்லாம் அவரோட ஃபேஸில் அப்படியே சீன கொடியை வந்து பெயிண்ட் பண்ணிட்டாருங்க. அங்கே pakistan பிளேயர்ஸ் உட்காந்துக்கிட்டு சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அது pakistan பிளேயர்ஸா இல்லை சைனா பிளேயர்ஸா அப்படி தாங்க வந்து தோணுச்சு. அந்த அளவுக்கு இந்தியா ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற வெறியில சைனா தான் ஜெயிக்கணும் சைனா தான் ஜெயிக்கணும்னு அவ்வளோ தூரம் வேண்டுதலை வந்து போட்டாங்க. ஆனால் கடைசியில் அவங்க என்னதான் வந்து வேண்டுதலை போட்டாலும் அந்த வேண்டுதல் எல்லாமே நாசமாக போயிடுச்சுங்க. ஏன்னா அந்த வேண்டுதல் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கி நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து சைனாவை 1-0 அப்படின்ற அடிப்படையில் ரொம்ப அழகாக வீழ்த்தி கப்பை தட்டி தூக்கிட்டோம். இப்போ pakistan ஓட இந்த ஒரு மோசமான சம்பவத்தை பார்த்து தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கேவலமான செயல் இல்லையாப்பா, ஏன் இந்த மாதிரி வந்து நடந்துக்கிறீங்கன்னு அவ்வளோ தூரம் வந்து விமர்சனம் வந்து பண்றாங்க. இந்த ஒரு விமர்சனத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, pakistan உம் ஆசியன் சாம்பியன்ஸ் ட்ரோஃபில வந்து விளையாண்டாங்கங்க. இதுல இவங்க செமிஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. செமிஃபைனலில் தான் வந்து தோத்துட்டாங்க. செமிஃபைனலில் யாரு கூட தெரியுமா தோத்தாங்க? இவங்க சைனா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி அவ்வளோ தூரம் சைனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சைனா கூட தாங்க செமிஃபைனலில் வந்து தோத்தாங்க.
அவ்வளவு தூரம் தன்னை தோக்கடிச்ச டீம் போய் வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ தூரம் pakistan உக்கு இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு வந்து இருக்கும். இதை பார்த்து தான் நெட்டிசன்ஸ் எல்லாருமே pakistan ஐ பங்கமாக கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, நீங்கள் வேணும்னே கூட சைனா கிட்ட தோத்துருந்தாலும் தோத்துருப்பீங்கப்பா. ஏன்னா உங்க மனநிலை எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஃபைனலுக்கு வந்து இந்தியா கிட்ட தோத்தா அசிங்கமாக போயிருன்னு சொல்லி நீங்கள் வந்து சைனாவை ஜெயிக்க வச்சு திரும்ப வந்து சைனா ஜெயிக்கணும்னு வேண்டியிருக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட கேவலமா இல்லைன்னு pakistan பிளேயர்ஸை பார்த்து அவ்வளோ தூரம் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வியை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்ல கூட அவங்களோட வெறுப்புணர்வை எந்த அளவுக்கு காட்டுறாங்கன்னு பாருங்க. வெறுப்புணர்வை காட்டுறது மட்டும் இல்லாம தன்னோட எஜமானியான சீனாவை வந்து கௌரவப்படுத்தணும்னு எந்த அளவுக்கு pakistan பிளேயர்ஸ் வந்து இறங்கியிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா pakistan ஐ பொறுத்த வரைக்கும் கடைசி நாடா சைனாவை தான் நம்பிட்டு இருக்காங்க. சைனாவுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா வந்து சைனா சும்மா விடுவாங்களா? இதனால தான் pakistan எங்களுக்கு சைனா தான்ப்பா எல்லாம் அப்படின்னு சீன கொடியை டைரக்டா கையில எடுத்து இந்த மாதிரி வந்து சீனாவுக்கு அவ்வளோ தூரம் விசுவாசமா வந்திருக்காங்க. உண்மையிலே pakistan பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணலைனா தான் வந்து அதிசயம். ஏன்னா இதே மாதிரி தான் ஒரு தடவை நம்ம T20 world cup செமிஃபைனலில் நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்து கிட்ட தோத்தப்ப அப்போ pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து ஒரு கேவலமான வேலையை வந்து பண்ணியிருந்தாருங்க. என்ன வந்து பண்ணியிருந்தாரு அப்படின்னா, அதாவது இந்தியாவை pakistan உம் வந்து ரொம்ப மோசமாக தோக்கடிச்சிட்டாங்க, இங்கிலாந்தும் தோக்கடிச்சிட்டாங்க, இப்போ ரெண்டு பேரும் மோத போறாங்கன்னு ஒரு கான்ட்ரோவர்சியல் ட்வீட்டை வந்து போட்டாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் pakistan பிரதமரை வந்து விமர்சனம் பண்ணாங்க. இப்போ இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் pakistan பிளேயர்ஸே இப்படி பண்ணியிருக்கிறது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்குங்க. pakistan ஓட எண்ணம் அப்படின்றது அவ்வளோ தூரம் மோசமா வந்திருக்கு. இவங்க இப்படிலாம் வந்து எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா எப்படி அந்த நாடு முன்னேறும்? இதனால தான் அந்த நாட்டில் பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ pakistan ஓட நிதி நிலைமை அப்படின்றது அவ்வளோ தூரம் வந்து மோசமாக போய்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி pakistan இல் நடக்கிற பிரச்சனையை வந்து கண்டுக்காம தன்னோட எஜமானிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு pakistan பிளேயர்ஸ் இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதாங்க ரொம்ப ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இப்போ pakistan இல் என்ன மாதிரி நிலைமை வந்து இருக்கு அப்படின்னா, அங்கே வந்து 39% சில்ட்ரன்ஸ் வந்து ஸ்கூலுக்கே போக முடியாமல் ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க. ஸோ இதனால ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் நாட்டோட நிதி நிலைமை சரியாகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நாட்டில் எஜுகேஷன் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து சரியான படிப்பு வந்து கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி படிப்பு கிடைச்சாதான் அவங்க வந்து வேலைக்கு போவாங்க, நாடு முன்னேறும், நாடு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து வரும். ஆனால் உங்கள் நாட்டில் எஜுகேஷன் சிஸ்டமே சுத்தமாக சரியில்லை, அதனால உங்கள் நாட்டு கிட்ஸ் எல்லாத்துக்குமே எஜுகேஷன் கிடைக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எப்போ வந்து உங்கள் நாட்டில் வந்து படிப்பு நல்லா வந்து வளருதோ அப்போ தான் உங்கள் நாடும் வந்து வளரும். இதை முதல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு இது மாதிரி ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து சொல்லியிருக்காங்க.
இவங்க இதோடு நிறுத்தாம என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க தயவு செஞ்சு உங்க நாடை முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும் அப்படின்னா இந்தியாவோட எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் இப்பதான் ரீசெண்டாக உல்லாஸ் அப்படின்ற எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு சிஸ்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க நாடு நல்ல நிலைமைக்கு வந்து போகும்னு இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா இருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது அதென்ன உல்லாஸ் எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. உல்லாஸ் எஜுகேஷன் சிஸ்டம்னா ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளோட கிட்ஸோட டேலண்ட்டையும் அவங்களோட ஸ்கில்ஸையும் வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு என்ன மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுக்குறதா இந்த உல்லாஸ் எஜுகேஷன் சிஸ்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூலிங்ஸை வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க, ஸ்கூலுக்கு ஏர்லி ஏஜில் போகாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். இதனால தான் pakistan இல் நிறைய பேர் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கிறனால இந்த ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க நல்லதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இதை pakistan கேட்பாங்களா? pakistan ஐ பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இந்தியாவே ஆகாது, இந்தியாவே வேணான்னு அவ்வளவு தூரம் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடில் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது pakistan வந்து இந்தியாவை ஃபாலோ பண்ணாதாங்க வந்து அதிசயம். என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் pakistan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை சீரியஸாக வந்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதனால pakistan உக்கு பல பிரச்சனைகள் வந்து வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட pakistan என்னோட நட்பு நாடுகள்னு சொல்கிற இஸ்லாமிய நாடுகள் எல்லாருமே சேர்ந்தாப்புல pakistan மேலே ஒரே ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. என்ன அப்படின்னா, உங்கள் நாட்டிலேருந்து வர லேபர்ஸ் யாருமே உருப்படியாக ஒர்க் பண்ணுறதே இல்லை, அவங்களுக்கு ஸ்கில்ஸே சுத்தமாக இல்லை. அவங்க நாங்கள் ஒரு வேலையை பார்க்க சொன்னால் அவங்க இஷ்டத்துக்கு வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தா எப்படி எங்களோட ஒர்க்கு கரெக்டாக நடக்கும்? அதனால நீங்கள் உங்கள் நாட்டு லேபர்ஸை எங்கள் நாட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அனுப்புங்கன்னு UAE, Qatar, Saudi Arabia இந்த மாதிரி நாடுகள் வந்து pakistan மேலே குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் pakistan கவர்மெண்ட் வந்து சரி நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்தலாம், அது நடத்தலாம், இது நடத்தலான்னு நிறைய விஷயங்களை வந்து பண்ணாங்க. இப்போ இது மாதிரி பிரச்சனைகள் தொடரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து pakistan உக்கு இந்த மாதிரி ஒரு வார்னிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. pakistan இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே எப்படி சரி பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.